அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. சமரசம் இதழ் தமிழ்கூறு நல்லுலகிற்கு 45 ஆண்டுகளை கடந்து வெளிவருகின்ற ஒரு இனிமையான நேரத்திலே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த பரப்புரையை முன்னிட்டு சமரசம் 600 ரூபாய் மதிப்புள்ள ஓராண்டுக்கான இதழ் 450 ரூபாய் விலையிலே வந்து தருகிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும், இணைந்திருக்க வேண்டும். மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதலாம். வாசகர் கடிதம் என்பது ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய கருத்துக்களை மனம் திறந்து எழுதலாம். அது பாராட்டி தான் எழுதணும் இல்லை, என்ன உண்மையான விமர்சனங்களோ அந்த விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கலாம். தொடர்ந்து நீங்கள் சமரசம் வாசிக்கலாம். உங்களுக்கு தோன்றுகின்ற கருத்துக்களை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பலாம், மின்னஞ்சல் அனுப்பலாம், அல்லது ஒரு அஞ்சல் அட்டையில் அனுப்பலாம். உங்களுடைய செய்திகளை நீங்கள் தொடர்ந்து எழுதி அனுப்புங்கள். மட்டுமல்ல, சமரசத்துக்கு எழுத விரும்பக்கூடியவர்கள் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ உங்களுடைய படைப்புகள், அது கவிதையாக இருக்கலாம், சிறுகதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், இலக்கியம், எல்லாவற்றுக்குமான ஒரு களமாக சமரசம் இருக்கின்றது. எனவே இந்த சமரசம் இதழுக்கு உங்களுடைய படைப்புகளை அனுப்பலாம். படைப்புகள் அனுப்புபவர்களுக்கான கவனத்திற்கு நீங்க அனுப்புகின்ற எல்லா படைப்புகளுமே சமரசத்திற்கு ஒரு ஆசிரியர் குழு இருக்கிறது. அந்த ஆசிரியர் குழுவில் வைத்து பரிசீலித்து சரியான முறையிலே இந்த இதழுக்கு எது பொருத்தமானது என்று கருதுகிறோமோ அதை அந்த கால சூழ்நிலைக்கு தேவை கருதி அந்த கட்டுரையை நாம் வெளியிடுகிறோம். அப்படி சமரசத்தில் ஒரு 3 மாதம் நீங்கள் காத்திருப்பு காலம், 3 மாதம் சமரசத்தை அனுப்பி ஒரு 3 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணலாம். எந்த தகவலும் இல்லை என்று சொன்னால் அதை வேறு இதழ்களுக்கோ வேறு தளங்களுக்கோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் ஒரு குறிப்பு, முகநூலில் வருவதோ அல்லது வேறு இதழ்களில் இடம்பெற்றதோ அல்லது நீங்கள் முன்னாடி எழுதி அது எங்கெல்லாமோ ஃபார்வேர்ட் ஆகி வாட்ஸ்அப் மூலமா எங்கெல்லாமோ ஃபார்வேர்டான செய்திகளோ நீங்கள் அனுப்பக்கூடாது. சமரசத்துக்கென்று ஒரு கட்டுரை அனுப்புனா அது வேறு எங்கேயுமே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சமரசத்தில் வெளிவந்த பிறகு நீங்கள் தாராளமாக அதை பகிர்ந்து கொள்ளலாம். எனவே சமரசத்திற்கு நீங்கள் எழுதுவதன் மூலமாக வாசகர் கடிதத்திலிருந்து நீங்கள் தொடங்குங்கள். அதே போல உங்களுடைய படைப்புகளை அனுப்புங்கள். தரமான படைப்புகளுக்கு நிச்சயமாக களம் உங்களுக்கு சமரசம் அமைத்து தரும். எனவே நீங்கள் தொடர்ந்து எழுதுங்கள். பார்வையாளர்களாக மட்டுமல்ல, பங்கேற்பாளர்களாகவும் இணைந்து பயணிக்கலாம். தொடர்ந்திருப்போம், இணைந்திருப்போம்.
தொடர்புக்கு 138 பெரம்பூர் நெடுஞ்சாலை, சென்னை 12. போன் 9566153142.